நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் விருப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் கன்று மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். நல்ல தரத்தில் ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்ந்த மாடை விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் ஒரு சந்தனப்பிள்ளை மாடுங்க. நல்ல ஒரு கலரில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு. இப்போ மூன்றாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு சரியாக இரண்டு நாட் இரண்டு மாதம் ஆகுதுங்க. இரண்டு மாதமான அழகிய செம்பூத்துக்காரி கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. கன்று நல்ல தரத்தில் நல்லா பால் விட்டு வந்து பண்ண வளர்த்துருக்காங்க. நல்ல ஒரு தெளிவான கிடாரி கன்றுங்க. கண்ணு மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல்லு சேர்ந்துருச்சுங்க. கன்று போட்டு இரண்டு மாதம் ஆகுதுங்க. மூன்றாவது ஈத்து மாடு. கண்ணு மாடு இரண்டுமே சுழி சுத்தங்க. மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாகவே இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் கறவை குறையாதுங்க. கன்று மாடு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கறவை கறக்கிற ஆப்ஷன் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் மாட்டை கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. பதினோரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை சொல்லியிருக்காங்க. தேனர் மட்டும் காண பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தேவையானது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு கன்று மாடு நல்ல தெளிவான கிடாரி கண்ணோட வயலில் குறைஞ்ச ஒரு நாலு வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. கன்று மாடோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் நாற்பத்தி ஆறாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கன்று மாட்டு நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்க. இந்த கன்று மாடு விற்பனைக்கு வந்துக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட் என்ற ஊரில் இந்த கன்று மாடு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொன்னாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கி கொடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.